டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து பிடிக்காத மூவி என்ன நீங்க சொல்றீங்க?
கங்குவான்னு ஒரு படம் வச்சு.
கங்குவா.
கங்குவா பிடிக்கலையா? ஏன்?
ஸ்டோரி நல்லா இருக்கு, பட் ஒரே நாய்ஸியா இருந்தா சவுண்ட்.
நாய்ஸ்.
ஒஸ்டான மூவி பாத்தீங்கன்னா பிளடி பகர் தான்.
நான் தளபதி ஃபேன் தான். பட் எனக்கு வந்து கோட் வந்து ஓகே ஓகேவா இருந்துச்சு.
வேட்டையன் அது எனக்கு அவ்வளோ ரொம்ப சீனா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சீனா, ரொம்ப புஷ்பாங்க.
ஆ, கவுண்டம்பாளையம் இருக்கு.
கங்குவா மேம்.
கங்குவா சொல்லலாம்.
எந்த ரீசன், எதனால கங்குவா first?
Suriya fan கண்டிப்பா. பட் அவர் அந்த மாதிரி ஒரு ஜானர்ல பார்க்கும்போது I didn't like it, to be honest.
Rajini movie போச்சு வேட்டையன்.
வேட்டை வேட்டையன் பிடிக்கலையா? எதனால பிடிக்கல, ரீசன்?
ஸ்டோரி கரெக்டாவே பிடிக்கல.
ஃபர்ஸ்ட்னா இந்தியன் டூவும் புஷ்பா டூவும் சொல்லுவேன்.
புஷ்பா டூ தான் சொல்லுவேன்.
புஷ்பா டூ ஒஸ்டா இருந்ததா? ஏன்?
கிரிஞ்சா இருந்துச்சு.
கிரிஞ்சா.
ரொம்ப மோசமா இருந்துச்சு. லாஜிக்கல் அது மாதிரி எடுத்து வச்சு.
லாஜிக்கல்.
லாஜிக்கல் அதனால.
கங்குவா, பிளடி பகர்.
indian 2 சொல்லலாம். அப்புறம் இந்த மிஸ்யூன்னு ஒரு படம் கொடுத்த ப்ரொமோஷனுக்கு ஏற்ற மாதிரி படம் இல்லையோ.
கங்குவா எனக்கு.
கங்குவா ஏன் சார்?
எனக்கு எனக்கு பிடிக்கல அது என்னன்ட்டு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து பெஸ்டான மூவிஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது பசங்க, நீங்க என்னன்னு சொல்றீங்க?
Everyone will tell Amaran. So Amaran கண்டிப்பா. கோட் சொல்ல தளபதி ஃபேன் கண்டிப்பா.
எனக்கு தெரிஞ்ச I think it is Meiyazhagan.
Amaran for me, Amaran.
நான் ரீசெண்டாக வந்து அமரன் மூவி தான் பார்த்தேன். ஸோ அமரன்.
ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா அமரன் தான். அமரன்,
லப்பர் பந்துங்க.
மெய்யழகன், புஷ் புஷ்பா டூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் மகாராஜா.
லப்பர் பந்து எனக்கு அந்த கதையில இருந்து எல்லாமே ஒரு மாதிரி குட் ஃபீல் குட் மூவியா இருந்துச்சு. அடுத்து கோட் யாருக்கும் பிடிக்கலனாலும் எனக்கு பிடிக்கும். என்னோட தளபதிக்காக எனக்கு பிடிக்கும்.
தளபதியே பிடிக்கும், கோட் பிடிக்காது.
அமரன், அப்புறம் வந்து லக்கி பாஸ்கர், லப்பர் பந்து.
Pushpa two, Amaran, Viduthalai two.
Lucky Bhaskar.
Amaran, Lucky Bhaskar.
Kanguva, நான் கங்குவா சொல்லுவேன்.
கங்குவா பெஸ்டா இருக்கா?
அமரன்.
அமரன்.
சொர்க்கவாசல்.
சொர்க்கவாசல்.
பாத்தீங்கன்னா லப்பர் பந்து. லக்கி பாஸ்கர் தான் நான் லாஸ்டா பார்த்தது. இப்போ செம்ம மூவி.
லக்கி பாஸ்கர் பிடிச்சிருந்துச்சு.
விடுதலை டூ, மகாராஜா, அப்புறம் மெய்யழகன்.
புஷ்பா, கோட், அமரன்.
பட் அது ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்ல For me personally I don't like.
டெக்னிக்கலா support.
கங்குவான்னு ஒரு படம் வச்சு அவங்க பேர்ல இருக்க பாதி கா அப்படின்றத ஃபுல்லா கத்திட்டே இருந்தாங்க. அந்த படம் ஃபுல்லா நம்ம படம் எடுத்தா ஆடியன்ஸ் கத்தணும், படத்திலே கத்திட்டு இருந்தா நம்ம என்ன பண்றது? ஸோ அந்த மாதிரி தான். ஆனா ஒ- அதுல ஒண்ணு சூப்பரா ஒத்துக்கணும், சூர்யா சூப்பரா நடிச்சிருந்தாரு.
நான் தளபதி ஃபேன் தான். பட் எனக்கு வந்து கோட் வந்து ஓகே ஓகேவா இருந்துச்சு.
அந்த படம் இந்த படம் இந்த வருஷம் தானே வந்துச்சு கவுண்டம்பாளையம். அதை வந்து நாங்க சரி ஓகே எல்லாம் கலாய்க்கிறானுங்களே சொல்லிட்டு நான் பார்த்தேன். எனக்கு அதுவும் சுத்தமா பிடிக்கல.
அது எதுக்குன்னா ரொம்ப லைக் ஒரு ஸ்டோரி லைன் வந்து கமர்ஷியல் படம் மாதிரி எடுக்காம இன்னும் ரொம்ப பில்டப் காட்டுற மாதிரி இருந்துச்சு ஹீரோக்கு மட்டும். அந்த பேசிஸ்ல பார்த்தா
Many of us thought that would be Vijay's last film. அதனால அந்த பில்டப் ரொம்ப ஏத்திட்டாங்களோன்னு ஒரு இடத்துல தோணுது. ஆமா, I mean, we are young, so Amaran எல்லாம் பிடிக்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பா. ஏன் பிடிக்கணும்? என்ன அந்த ரீசன்? ஸ்ட்ராங்கான ரீசன் சொல்லுங்க.
லவ்.
லவ் ஒண்ணு, ஒரே வார்த்தை லவ். என்னங்க?
லைக் இந்த காலத்துல வந்து லவ்ன்றது it's like you know மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் இந்த you know it's not feelings based, ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப எமோஷ்னலாக you know ஃபீலிங்ஸை நல்லா கன்வே பண்ணாங்க அந்த மூவில. ஸோ அந்த பேஸ்ல.
கண்டிப்பா. Yes,
இது மட்டும் தான். இதை தாண்டி வேற ஏதாவது ஒரு பாட்டு சொன்னீங்களே, லைக் என்ன மூவி? மெய்யழகன்.
Meiyazhagan.
எதனால reason?
It was very simple, ரொம்ப ஈஸி, வெரி லைட் கோயிங். நம்ம வாழ்க்கையில டே டு டே நடக்கிறது மாதிரி இருந்தது. It's like you talking to a very good friend.
And actually that movie reminded me of my family too.
Amaran வந்து because of that story, that longingness and that story. Lucky Bhaskar is because uh, I like, what is name, I forgot.
Dulquer sir.
Ha.
Okay.
For that reason I like Lucky Bhaskar.
Kanguva வந்து கொஞ்சம் சுமாரா போச்சு. ஃபர்ஸ்ட் கதையே புரியல, செகண்ட் ஹாஃப் தான் கதை புரிஞ்சுது. அதனால அது மட்டும் இல்லாம பாஸ்டும் ஃபியூச்சரும் வச்சு எடுத்தாங்க, அது கொஞ்சம் ஒரு இதுவா இருந்தது.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு அமரன் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஆஹ் அதுக்கடுத்து எனக்கு பெருசாக இதை தாண்டி எதுவும் அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு வரல. ஆஹ் விடாமுயற்சி எதிர்பார்த்துட்டு இருக்கோம் எப்படி இருக்கும்ன்றது. அப்புறம் இந்த கோட் வந்துட்டு ஓகே, பட் கோட் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஆஹ் பெருசா தளபதியை வந்துட்டு பெருசா காட்டணும்னு எடுத்த படம். ஸோ அதை விட கங்குவா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனா கங்குவாமே
கங்குவா நல்லா இருந்துச்சா, கோட் நல்லா இல்லையா? பாத்தீங்களா?
பாருங்களேன், கங்குவா வந்து நல்ல படம்னு நான் சொல்லல. ஆனா கோட் வந்து விஜய்க்காக எடுத்த ஒரு படம்.
விஜய்க்காகவே எடுத்தது. அது வந்து சூர்யாக்காகவே எடுத்தது. ரெண்டுத்துக்கும் ஒரே சமமா தான் இப்படி இப்படி பாத்தீங்கன்னா இப்படிதான் நிக்கணும் ரெண்டுமே.
எடுக்கல. அந்த படம்
இதுல கத்தினே இருப்பாங்க, இதுல கத்தாம இருப்பாங்க, அவ்வளவுதான்.
அது ஒண்ணுதான். க- கங்குவால வந்து சூர்யா நடிச்சா நல்லா இருக்கும்ன்றதுக்காக சூர்யா கூப்பிட்டாங்க. ஆனா கோட்டுன்ற
அதே மாதிரிதான் விஜய் நடிச்சா விஜய் நல்லா இருப்பாருன்றதுக்காக
பெரிய ஆளா காட்டுன்றதுக்காகவே எடுத்த படம் கோட்.
இது வந்து கோட் அப்படின்னு கோட் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சா அது வந்து விஜய்க்காக தான் கரெக்டா இருக்கும்.
விஜய்க்கு எதிரால நான் பேசல, உண்மையை சொல்றேன். அது உண்மை. அது வந்துட்டு உண்மை, அது நான் ஒத்துக்கிறேன்.
இந்த வருஷத்துல ஒஸ்டா இருந்தது இந்த மூவி எனக்கு.
எல்லாம் கஷ்டப்பட்டு காசு போட்டு தான் எடுக்கிறாங்க. எல்லாத்தையுமே மொக்க மூவின்னு சொல்லணுன்ற இது கிடையாது. ஆஹ் சொல்லுன்ற அளவுக்கு எதுவும் மொக்க படம் இல்ல, ஓகே தான் எல்லாம்.
பாத்தீங்கன்னா lucky Bhaskar.
Lucky Bhaskar.
Lucky Bhaskar தான் நான் லாஸ்டா பார்த்தது. இப்போ பாத்தீங்கன்னா செம்ம மூவி. பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அந்த மூவில என்ன வேணுமோ எல்லாமே இருந்தது. ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, லவ் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து மோட்டிவேஷன் இருந்தது, அதுக்கப்புறம் கஷ்டம் வந்து அதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வரலாம், எப்படி அதை சமாளிக்கலாம், எல்லாமே அந்த மூவில இருந்தது. ஸோ எப்படின்னா அந்த கேரக்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த லக்கி பாஸ்கர்ல அந்த ஆன்ட்டி லதா ஆன்ட்டி அவங்க பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, மத்தவங்களோட வெற்றிக்காக இது பண்றது, சந்தோஷப்படுறது, தான் வெற்றி பெற்ற மாதிரி சந்தோஷப்படுறது. அந்த சமோசா அங்கிள் அவர் பாத்தீங்கன்னா யாராவது ஃப்ரீயா கொடுப்பாங்களா கேஷ்? ஆனா அந்த அங்கிள் வந்து கூப்பிட்டு கேஷ் இது பண்ணிருப்பாங்க. அந்த அங்கிள் கூட அவர் ஹெல்ப் பண்ணிருக்கலான்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
அப்புறம் மெய்யழகன் பிடிச்சிருக்குன்னா எல்லா மூவி மாதிரி இல்லாம அந்த மூவிக்குன்னு ஒரு தனி ஃப்ளேவர் இருக்கும். ஆஹ் போர் அடிக்காம
போர் அடிக்காம போச்சு அந்த படம்.
போர் அடிக்காம போச்சு.
இந்த மெய்யழகன் சொன்னா அது ஸ்லோவாக தான் இருக்கும், ஆனாலும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு.
சூர்யா சார் கிட்ட இருந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா அந்த அளவுக்கு அவுட்புட் வரல அந்த மூவில. அது ஒரே ரொம்ப ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் ஒரே சவுண்டா சண்டையா இருந்தது. அதனால ஆமா.
இதுதான் ரீசன் இல்லைங்களா?
அமரான் வந்து நல்லா லவ் சீன் இருந்தது, அதுல ஆர்மி போனா அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லக்கி பாஸ்கர் வந்து அவன் ஐடியாஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால
எதனால அந்த மூணு படம் ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
ரெண்டுமே ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் ரொம்ப லோவா இருந்தாலும் அப்புறம் ஹைப் கொடுத்தாங்க. எனக்கு பேசிக்காக அது பிடிச்சிருந்துச்சு. அந்த இதுல அமரன்ல அந்த லவ் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, லவ் தான் பிடிச்சிருந்துச்சு.
பாத்தீங்கன்னா லப்பர் பந்து பாத்தீங்கன்னா குறைஞ்ச பட்ஜெட்ல எடுத்த படம். பட் எல்லாருமே ரசிக்கும்படியா இருந்தது. மூவி நல்லா இருந்தது, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்தது, எல்லாமே கதையும் நல்லா இருந்தது. ஸோ அந்த படம் பிடிச்சிருந்தது. ரெண்டாவது அமரன். அது வந்து ஆமா, அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கவங்கள பத்தி எடுத்திருக்காங்க, முகுந்தன் பத்தி எடுத்திருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம அதுல ஒரு நல்ல ஒரு காதல் ஸ்டோரி இருந்தது, அது கொஞ்சம் டச்சிங்கா இருந்தது. ஸோ அந்த மூவி நல்லா இருந்தது. நான் போனதுல பாத்தீங்கன்னா ஒஸ்டான மூவி பாத்தீங்கன்னா பிளடி பகர் தான். அது நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிருந்தேன். ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஆனா போன உடனே பாத்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது, எப்படா முடிப்பீங்க, என்னடா கதை அப்படின்ற மாதிரி இருந்த மாதிரி இருந்தது.
ஓகே, அவங்க எஃபர்ட் போட்டு எடுத்திருக்காங்க, அதெல்லாம் எதுவும் சொல்ல. பட் ஒரு ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஒன்று தோணும்ல, இது இப்படி எடுத்துருக்கலாம் இப்படி எடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு. பட் பிடிஎஸ்லாம் பார்த்தோம், அது எஃபர்ட் அந்த crocodile இதெல்லாம் எஃபர்ட் போட்டு தான் நல்லா பண்ணியிருந்தாங்க. சில அந்த மூவி வந்து நான் நான் மட்டும் சொன்னா பரவாயில்ல, ஃபுல்லாகவே சொன்னாங்க. அதனால சம்திங் ஒர்க் அவுட் ஆகலை.
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒஸ்ட்டுன்றதை விட ட்ரைலரை பார்த்துட்டு தான் போய் பார்ப்போம். பிளடி பக்கர் அப்படி தான் பார்த்துட்டு போனேன். ஆனால் அதில் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதை விட அங்கே வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்தது. எப்போ வெளியே வருவோன்ற மாதிரி தான் இருந்தது. மியூசிக்கலாகவும் விஷுவலாகவும் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தது. அதுவும் இல்லாமல் பழைய விஜயகாந்தோட அந்த நினைவுகள் மாதிரி அந்த பாட்டை வச்சு போட்டிருந்தாங்க லப்பர் பந்தில் பார்க்கும்போது. அதே மாதிரி அமரன் பார்த்தீங்கன்னா ஒரு பயோகிராஃபி மாதிரி எடுத்திருந்தாங்க. எமோஷ்னலாகவும் இருந்தது. ஒரு அட்டாச்மெண்ட்டோட லைஃப் லைஃப் இன்சிடென்ட்ல நடந்தது, அதுவும் எடுத்திருந்தாங்க மிக்சடாக வந்து. அதுக்கப்புறம் வந்து வேற என்ன சொன்னா, லக்கி பாஸ்கர் இன்ஸ்பிரேஷனலாகவும் இருந்தது, மோட்டிவேஷனலாகவும் இருந்தது. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எப்படி வந்து அவன் வந்து எப்படி வெல்த்தியானான் அந்த மாதிரி இருக்கும்போது எப்படிலாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி அந்த மாதிரி வந்ததுன்னாங்க.
இந்தியன் டூவும் புஷ்பா டூவும் சொல்லுவேன். ரீசன்னா எனக்கு ட்ரெய்லர் பார்த்த உடனே எனக்கு படம் பார்க்கணும்னு தோண மாட்டேங்குது, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நான் படத்தை பாதி பார்த்தேன், சரி வேணாம் ஆஃப் பண்ணுறோம் ஆஃப் பண்ணுறோம் அவ்வளோதான்.
புஷ்பாங்க அது தமிழ் படம் ஆக்சுவலி இல்லை, ஆனால் இதுல ரிலீஸ்ல அந்த படம் பார்க்கணும்னு கோல்கேட்கார விளம்பரம், வேற என்னடி ஆடு எல்லாத்துலயும் வந்து அந்த ஆட் கொடுத்துனே இருக்காங்களே. ஆமா, புஷ்பா பாருங்க, புஷ்பா பாருங்க. ஆக்சுவலி ஆனா பார்ட் பண்ண ஓகே,
படம் பார்ட் டூ பிளஸ் கண்டென்ட் நிறைய இருந்துச்சு, அதனால எங்களால பார்க்கவே முடியல. சோ ஆமா, அதனால எங்களால பார்க்க முடியல.
எயிட்டீன் பிளஸ் இல்ல, எயிட்டீன் பிளஸ் இல்ல. அந்த ரொம்ப செம்ம ஃபீலிங்கா இருந்தது அந்த ரியல் ஸ்டோரி. அந்த அமரன் ரொம்ப ரியலா இருந்துச்சு. லப்பர் பந்து வந்து ஒரு நல்ல ஒரு லவ் கான்செப்ட், அது நல்லா டச்சா.
ஒண்ணும் இல்ல, கோட்ல வந்து ஃபிளா நிறைய இருந்துச்சு, எல்லா படத்துலயும் ஃபிளா நிறைய இருக்கும், பரவாயில்ல, படம் படம் தான். இப்போ எப்படி கங்குவா படத்தை எடுத்து ஒருத்தவங்க இப்ப பேசிட்டு போனாங்களோ அந்த மாதிரி தான் சொல்றேன். படம் ஃபுல்லா ஃபிளா இருக்கப்ப படத்துல கொஞ்சம் ஃபிளா இருக்கலாம்ல.
Indian two Indian two பிடிக்கலையா? ஏன்? ஆக்சுவலி இந்தியன் டூல வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் இந்தியன் ஒன்ல வச்சிருந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அங்க வச்சுட்டு இந்தியன் டூல அப்படியே இறக்கிட்டாங்க, ஏதோ லோவா.